அன்பார்ந்த அப்பாக்களே, அம்மாக்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான பொருளை பற்றி பேசப் போகிறோம். மைனஸ் வைட்டமின் பி டுவெல் குறைபாடு. வயது அதிகரிக்கும் போது நமது உடல் இந்த வைட்டமினை நன்றாக உறிஞ்சும் திறன் குறைந்து வருகிறது. வைட்டமின் பி டுவெல் நமது உடலுக்கு மிகவும் அவசியமானது, ஏனெனில் இது இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களையும் டிஎன்ஏவையும் உருவாக்க உதவுகிறது. ஆனால் நமது உடலால் இதை தானாக உருவாக்க முடியாது. எனவே நாம் இதை உணவு மூலமாகவோ அல்லது மருந்துகள் மூலமாகவோ எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் பல சமயங்களில் இந்த வைட்டமின் குறைபாட்டை நாம் கவனிப்பதில்லை. இதனால் சில உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படலாம். வைட்டமின் பி டுவெல் குறைபாடு இருந்தால் உடல் என்னென்ன அறிகுறிகளை காட்டும், அதை எப்படி கவனிப்பது என்பதை பார்ப்போம். முதல் அறிகுறி, நாம் எப்போதும் சோர்வாக உணர்வோம். இரவு எட்டு மணி நேரம் தூங்கிய பிறகும் ஓ, எனக்கு எந்த உற்சாகமும் இல்லை என்று தோன்றுகிறதா? இது வைட்டமின் பி டுவெல் குறைபாட்டின் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். இந்த வைட்டமின் இரத்தத்தில் ஆக்சிஜனை எடுத்துச் செல்லும் சிவப்பு அணுக்களை உருவாக்க உதவுகிறது. இது குறைந்தால் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்காமல் போகும். இரண்டாவதாக, உங்கள் தசைகள் பலவீனமாக உணரலாம். நடக்கும்போது அல்லது ஏதாவது தூக்கும்போது பலவீனம் உணர்கிறீர்களா? இதுவும் வைட்டமின் பி டுவெல் குறைபாட்டின் ஒரு அறிகுறியாகும். ஏனெனில் தசைகளுக்கு ஆக்சிஜனை எடுத்துச் செல்ல இந்த வைட்டமின் தேவைப்படுகிறது. மூன்றாவதாக, கண்களில் பிரச்சனைகள். சில சமயங்களில் பார்வை மங்கலாகுதல், இரட்டை பார்வை அல்லது பார்வையில் பெரிய குறைபாடு ஏற்படலாம். இது மிகவும் தீவிரமான அறிகுறியாகும். இப்படி ஏதாவது உணர்ந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். நான்காவதாக, தோலின் நிறம் மாறலாம். உங்கள் முகம் சற்று மஞ்சள் நிறமாகவோ அல்லது வெளிரியதாகவோ தோன்றுகிறதா? இது வைட்டமின் பி டுவெல் குறைபாடு காரணமாக இரத்த அணுக்கள் சரியாக செயல்படாததன் விளைவாக இருக்கலாம். கடைசியாக, நாக்கில் பிரச்சினைகள். உங்கள் நாக்கு மிகவும் மென்மையாக உணர்கிறதா அல்லது நாக்கின் பின்பகுதியில் வலி உள்ளதா? சிலருக்கு உணவின் சுவை கூட புரியாமல் போகலாம். இதுவும் இந்த வைட்டமின் குறைபாட்டின் ஒரு அறிகுறியாகும். இந்த குறைபாட்டிற்கு என்ன காரணம்? சில சமயங்களில் நமது வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலை பாதிக்கப்படுவது இந்த வைட்டமினை உறிஞ்சுவதற்கு தடையாக இருக்கலாம். அல்லது சில மருந்துகள், உதாரணமாக கீமோதெரபிக்கு பயன்படுத்தப்படுபவை, வயிற்றை பாதிக்கலாம். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலில் உங்கள் உணவை கவனிக்க வேண்டும். மீன், கோழி, ஆட்டிறைச்சி அல்லது கல்லீரல் போன்ற உணவுகளை உண்ணலாம். இவற்றில் வைட்டமின் பி டுவெல் அதிகமாக உள்ளது. இறைச்சி உண்ணாதவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி வைட்டமின் பி டுவெல் மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளலாம். பின்னர் வயிற்றின் ஆரோக்கியத்திற்கு புரோபயோட்டிக்ஸ் உள்ள உணவுகளை உண்பது நல்லது. உதாரணமாக தயிர், கோம்புச்சா அல்லது டார்க் சாக்லேட் போன்றவை. மேலும் துரித உணவுகள், பாக்கெட் உணவுகள், பொரித்த உணவுகள் ஆகியவற்றை குறைக்க வேண்டும். ஏனெனில் இவை வயிற்றை பாதிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த அறிகுறிகளில் ஏதாவது உங்களுக்கு உணர்ந்தால் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்ய வேண்டும். சரியான உணவு மற்றும் மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றினால் வைட்டமின் பி பன்னிரண்டு குறைபாட்டை எளிதாக சரிசெய்யலாம்.
இந்த வீடியோ கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே. ஏதேனும் உடல்நல பிரச்சினை உணர்ந்தால் தயவு செய்து தகுதியான மருத்துவரை அணுகவும். உங்கள் ஆரோக்கியம் மிகவும் மதிப்புமிக்கது, அதை எப்போதும் கவனிக்க வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஆரோக்கியமாக இருங்கள்.